السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 202. இந்த ரியாளுஸ் சாலிஹீனுடைய 202ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில்
பாபு பிர்ரில் வாலிதைனி வசிலத்தில் அர்ஹாமி
என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ் சாலிஹீனுடைய 202ஆம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது உறவின் உரையாடல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. இப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, ஒரு முறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த படைப்பினங்கள்லாம் படைச்சு முடிச்சான். அந்த படைப்பினங்கள்லாம் படைத்து முடித்து விட்டு பின்பு அந்த சமயத்துல இந்த உறவை அல்லாஹு தஆலா படைச்சு வச்சிருப்பான் இல்லையா, இந்த உறவு இருக்குதா இல்லையா, பொதுவாக இருக்கக்கூடிய இந்த உற்றார் உறவினர்களுடைய அந்த உறவு, அந்த உறவு என்ற அந்த தன்மையை அல்லாஹு தாலா படைச்சான். படைச்ச உடனே அந்த உறவு வந்து அல்லாஹ்விடத்துல ஒரு உரையாடல் செய்யுது. அந்த செய்தியை தான் அந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. அது என்ன உரையாடல்னு பார்க்கும் பொழுது அந்த உறவை கேட்டுச்சான் அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ், இந்த நாள் தான் என்னை துண்டிப்பதை விட்டும் நான் பாதுகாக்கக்கூடிய நாளாக இருக்கு.
என்னை அதிகமான நபர்கள் துண்டிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் யா அல்லாஹ், என்னை நீ அப்படிதான் படைச்சிருக்கிற, அதனால அதிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இது இருக்குது யா அல்லாஹ் அப்படின்னு அந்த உறவு வந்து அல்லாஹ்விடத்துல சொல்லுது. இப்ப அல்லாஹ் என்ன சொன்னானா, நீ யாரை உன்னை யார் அழைத்து கொண்டார்களோ, உன்னை யார் சேர்த்து கொள்வார்களோ அவர்களை நானும் சேர்த்து கொள்வேன். இப்போ உன்னோடு யார் சரியாக யார் உறவை நல்ல பேணி வாழ்கிறார்களோ, யார் உறவோடு நல்ல உறவாடி வாழ்கிறார்களோ அவர்களோடு தான் நான் உறவாடுவேன், அவர்களோடு நான் சேரக்கூடியவனாக இருப்பேன். இப்போ உன்னை யார் துண்டித்து வாழ்வார்களோ அவர்களை நானும் துண்டித்து விடுவேன். அப்போ உன்னை கட் பண்ணிட்டு துண்டித்து விட்டு அவர்கள் உன்னை ஒதுக்கியவர்களாக யாரெல்லாம் அந்த உலகத்துல வாழுவாங்களோ அவர்களையும் நான் துண்டித்து விடுவேன் என்று அல்லாஹு தஆலா அந்த உறவிடத்துல சொன்னானா. அப்ப இந்த செய்தியை தான் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ உறவு என்பது அந்த அளவிற்கு முக்கியம். ஒரு உறவை பேணி வாழ்பவரை தான் அல்லாஹு தஆலா அவருடைய பொருத்தம் என்பது அவருக்கு தான் இருக்கும். இப்போ உறவை துண்டித்து உறவை விட்டு பிரிந்து ஒதுங்கி வாழ்பவருக்கு அல்லாஹுடைய அந்த பொருத்தம் என்பது இருக்காது என்பதை அல்லாஹு தஆலா இந்த உறவினுடைய இந்த உரையாடல் மூலமாக சொல்லித் தருகிறான். இப்போ இந்த ஒரு செய்தியை தான் ஹதீஸாக இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித் தருவார்கள். இப்போ அடுத்தபடியாக இரண்டாவது ஹதீஸாக தோழமைக்கு தகுதியானவர் யார் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கும். அப்போ இந்த ஹதீஸில் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க ஒரு நபர் வராங்க, ஒரு ஆள் வராங்க, வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. என்ன கேள்வினா, யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, எனக்கு இதை மாதிரி எனக்கு ஒரு நல்ல நட்பு என்பது இருக்கு, நல்ல நட்பு வைக்கக்கூடியவனா இருக்கிறேன். அப்படி என்னுடைய இந்த அழகான நட்புக்கு அதிகம் தகுதி வாய்ந்தவர் யார் யார் சொல்லலாம், என்னுடைய இந்த தோழமைக்கு அதிகம் தகுதியானவர், நான் இந்த தோழமை வைக்கிறதுக்கு அதிகமா தகுதியான நபர் இந்த உலகத்துல யார் யார சொல்லலாம் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய தாய், உன்னுடைய உம்மா என்பதாக பதில் கொடுத்தார்கள். மீண்டும் கேட்கிறாங்க, வேற யார் தோழமைக்கு தகுதியானவர்கள் என்று கேட்கும் பொழுது இரண்டாவது முறையும் உன்னுடைய தாய், உன்னுடைய உம்மாதான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க.
மூன்றாவது முறையும் கேட்கிறார் அவர், வேற யாரு தோழமைக்கு தகுதி ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்ட உடனே மூன்றாவது முறையாகவும் உன்னுடைய தாய், உன்னுடைய உம்மா தான் என்பதாக சொன்னார்கள். நான்காவது முறையாக மீண்டும் கேட்கிறார், உன்னுடைய தோழமைக்கு வேற யார் தகுதி யா ரசூலுல்லாஹ் என்று கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய தந்தை என்பதாக சொல்லி தந்தார்கள். அப்போ தோழமை வைப்பதற்கு அதிகம் தகுதியானவர்கள் இந்த உலகத்திலேயே உன்னுடைய உம்மா தான். இது அவர்களுக்கு சொல்லக்கூடிய பாடம் மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு பாடம். அப்போ உங்களை பெற்றெடுத்த தாயோடு நீங்கள் நல்ல தோழமையில் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இந்த ஒரு செய்தியை தான் இந்த ஹதீஸில் பதிவு செஞ்சு தராங்க. அப்போ அதன் காரணமாக தான் தோழமைக்கு தகுதியானவர் யார் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கு. அப்போ இன்றைய பாடத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஹதீஸுகள் மொத்தம் இந்த இரண்டு ஹதீஸுகள் மாத்திரம்தான். இப்போ இதற்கான தர்ஜிமாவையும் விளக்கத்தையும் அதில் சொல்லப்படக்கூடிய கூடுதல் செய்தியெல்லாம் நம்ம இப்போ ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம பார்ப்போம் 315வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 315வது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். வான்ஹு, இந்த ஹதீஸானது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. இந்த கூடிய வமீரும் இதற்கு முந்தி வந்த அந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. அப்போ அவங்க கால, அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். இன்னல்லாஹ தஆலா, நிச்சயமாக உயர்ந்த அல்லாஹு தஆலா, ஹலகல் ஹல்க, படைப்பினங்களை அவன் படைத்தான். ஹத்தா இறுதியில், இதா ஃபரக மின்ஹும், அந்த படைப்பினங்களிலிருந்து பிரிந்தது, காமத்திர் ரஹிமு, உறவு என்பது நின்றது. அப்ப அந்த சபையில அல்லாஹு தஆலா எல்லா படைப்பினங்களையும் படைச்சிட்டான். அப்ப படைத்ததற்கு அப்புறம் அந்த படைப்பினிலிருந்து அந்த ரஹிமு, அதாவது அந்த உறவு என்ற அந்த உறவு இருக்குதா, உறவுத்தன்மை, அந்த உறவு என்ற உறவு பிரிந்து நின்றது. அப்ப பிரிந்து நின்று ஃபகாலத், அப்பொழுது அந்த உறவு கேட்டது, ஹாதா மகாமுல் ஆஐதி பிக மினல் கதியஅதி என்பதாக அந்த உறவு கேட்டது. என்னை துண்டித்துக் கொள்வதை, அதாவது ஹாதா இதுவாகிறது, முகாமுல் ஆயிதி பிக மினல் கத்தியாத்தி, என்னை துண்டித்துக் கொள்வதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு கோரும் இடம் இது என்று சொன்னது. அப்போ என்னை துண்டித்துக் கொள்வதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு கேட்கக்கூடிய ஒரு இடம்தான் இது என்று அந்த ரஹீம் சொன்னது, அந்த உறவு சொன்னது. அப்போ கால இந்த அல்லாஹு தஆலா சொன்னா, நஅம், ஆமாம், அப்படிப்பட்ட இடம்தான் இது என்று அல்லாஹு தஆலா சொல்லிட்டு சொல்றான். அமா தர்லீன, நீ திருப்தியுறவில்லையா? அன் அசில மன் வசலகி, உன்னை யார் சேர்த்து கொள்வாரோ அவரை நான் சேர்த்து கொள்வதை நீ திருப்தியுறவில்லையா என்று அல்லாஹு தஆலா கேட்டான். வக்தஅ மன் கத்அகி, உன்னை யார் துண்டித்துக் கொள்வாரோ அவரை நான் துண்டித்து விடுவேன் என்பதை நீ திருப்தியுறவில்லையா? அல்லாஹு தஆலா அந்த உறவுக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தையை சொல்றான். உன்னை யார் இந்த உலகத்துல சேர்த்து கொள்வார்களோ, உன்னோடு யார் ஒன்றி வாழக்கூடியவர்களாக இருப்பார்களோ அவர்களோடு தான் நான் சேரக்கூடியவனாக இருக்கிறேன். அப்போ உன்னை யாரு துண்டித்து உன்னை விட்டு ஒதுங்கி யாரு துண்டித்து வாழக்கூடியவர்களாக இருப்பார்களோ அவர்களோடு அவர்களையும் நான் துண்டித்து தான் இருக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹு தஆலா அந்த உறவுக்கு ஆறுதலாக சொன்ன ஒரு வார்த்தை இது. அப்போ காலத், அந்த உறவு என்பது சொன்னது, பலா, ஆமாம் அல்லாஹ் என்பதாக அந்த உறவு என்பது பதில் கொடுத்தது. கால அல்லாஹு தஆலா மீண்டும் சொன்னான், ஃபதா அலிக லகி, இதுவாகிறது உனக்கு உண்டானதாக இருக்கின்றது. இந்த உரிமை என்பது இது உனக்கு உண்டானதாக இருக்கின்றது. இதை நான் சும்மா வார்த்தைக்காக வேண்டி சொல்லல, இதை நான் கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடியவனாக இருப்பேன் என்று அல்லாஹு தஆலா இந்த உறவுக்கு சொன்னானா. அப்போ இந்த விஷயத்தை சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சும்மா பிறகு கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இக்ரஉ இன் ஷிஅ்தும், நீங்கள் நாடினால் ஓதிக்கொள்ளுங்கள். ஒரு ஆயத்தை சொல்லிட்டு நீங்க நாடினா இந்த ஆயத்தை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். ஆயத்து என்ன? ஃபஹல் அஸைதும் இன் தவல்லைதும் அன் துஃப்ஸிது ஃபில் அர்தி வ துகத்திஉ அர்ஹாமக்கும் இலா ஆஹிரிஹி. ஸதகல்லாஹுல் அஸீம். இப்ப இதனுடைய அர்த்தம் என்ன? ஃபஹல் அஸைதும், நீங்கள் முனைவீர்களா? இன் தவல்லைதும், நீங்கள் போரிலிருந்து பின்வாங்கினால், அன் துஃப்ஸிது ஃபில் அர்தி, இந்த பூமியில் நீங்கள் ஃபசாது செய்வதை, இந்த பூமியில் நீங்கள் குழப்பத்தை ஏற்படுத்துவதையும், வ துகத்திஉ அர்ஹாமக்கும், இன்னும் உங்களுடைய உறவுகளை நீங்கள் துண்டித்து வாழ்வதற்கும் நீங்கள் துண்டிப்பதற்கும் நீங்கள் முனைவீர்களா என்று அல்லாஹு தஆலா சொல்லிட்டு சொல்றான். உலாய்க்க, அப்படி இந்த உலகத்தில் ஃபசாத் ஏற்படுத்தக்கூடிய, குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள், கூடியவர்களும் அந்த உறவை துண்டித்து வாழக்கூடியவர்களும் அல்லதீன அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால் லஅனஹுமுல்லாஹு, அல்லாஹு தஆலா அவர்களை சபித்து விட்டான். அல்லாஹுடைய சாபத்தை அவர்களை வாங்கி விட்டாங்க. அல்லாஹுடைய சாபம் என்பது அத்தகையவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கின்றது என்று அல்லாஹு தஆலா சொன்னான். இன்னும் ஃபஅஸம்மஹும், இன்னும் அவர்களை அல்லாஹு தஆலா செவிடாக ஆக்கிவிட்டான், காது கேட்காத செவிடாக்கி விட்டான். வஅமா அப்சாரஹும், இன்னும் அவர்களுடைய பார்வைகளை அல்லாஹு தஆலா குருடாக்கி விட்டான். அல்லாஹ் அவர்களை எந்த ஒரு சொற்களையும் கேட்காத ஒரு காதுகளாக, ஒரு செவிடான ஒரு காதுகளாக அல்லாஹு தஆலா ஆக்கிட்டான். இன்னும் அவருடைய பார்வைகளையும் அவன் குருடாகிவிட்டான். எந்த விஷயத்தை அவங்களால பார்க்கவும் முடியாது, எந்த விஷயத்தை அவங்களால கேட்கவும் முடியாது. அத்தகையவர்களாக அல்லாஹுடைய சாபத்தை பெற்ற அத்தகையவர்களாக அவர்கள் ஆகிவிட்டார்கள் என்ற இந்த ஆயத்தினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் ஓதி காமித்து ஓதுங்கள் என்று சொன்னார்கள். பாருங்க, முஹம்மது சூரத்துல் முஹம்மதுல இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுது. 22, 23, 22வது ஆயத்தாகவும் மூன்றாவது ஆயத்தாகவும் சூரத்துல் முஹம்மதுல இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்பதையும் நமக்கு இங்கு சொல்லித் தராங்க. இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ்விற்கும் அந்த உறவுக்கும் ஏற்பட்ட ஒரு நிகழ்வை சொல்லித் தருகிறார்கள், ஒரு பேச்சுவார்த்தையை சொல்லி தராங்க. அப்ப அல்லாஹ்வே இப்படி வாக்கு கொடுத்திருக்கிறான். அந்த உறவை யாரு பேணி வாழ்றாங்களோ அவர்களோடு தான் அல்லாஹு தஆலா ஒன்றி வாழும். அந்த உறவை துண்டித்து வாழ்பவர்களோடு நானும் வாழ மாட்டேன் என்று அல்லாஹு தஆலாவை உறுதிகோள் கொடுத்திருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிகழ்வை சொல்லி காட்டினார்கள் இல்லையா இந்த ஹதீஸை. இப்ப இந்த ஒரு கருத்தை இந்த ஹதீஸானது இந்த உறவு சம்மந்தப்பட்டு, அப்ப இந்த உறவு சம்மந்தப்பட்டுனா மேல நம்ம சொன்னா உறவுன்னு வந்துட்டா உம்மா வாப்பா தாய் தந்தையர்களும் அந்த உறவில் கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள், உறவினர்களும் கட்டுப்படக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த ஒரு விஷயத்தினாலதான் இந்த பாடத்திற்கு கீழே இந்த ஹதீஸானது பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பாருங்க, இப்போ இது அசலான ரிவாயத்து. இன்னும் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கான ரிவாயத்துல வரக்கூடிய செய்தி அதுல எப்படி இருக்கு என்பதை நமக்கு சொல்றாங்க பாருங்க. வஃபி ரிவாயத்தில் லில் புகாரி, புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கான மற்றொரு ரிவாயத்தில் உள்ளது. ஃபகால அல்லாஹு தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, மன் வஸலகி, உன்னோடு உன்னை யார் சேர்த்து கொள்வாரோ வசல் துஹு அவரோடு நான் இணைந்து கொள்வேன். ஒமன் கத்தாக்கி உன்னை யார் துண்டித்துக் கொள்வாரோ கத்தாத்துஹு அவரோடு நான் துண்டித்துக் கொள்வேன் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அப்போ உன் கூட யார் நல்லபடியாக சேர்ந்து நல்ல உறவோடு வாழ்கிறார்களோ அவர்களோடு நானும் சேர்ந்திருக்கக்கூடியவனாக இருப்பேன், அவர்களோடு நானும் இணைந்து வாழக்கூடியவனாக இருப்பேன். இப்போ உன்னை யார் துண்டித்து விட்டு புறக்கணித்து விட்டார்களோ அவர்களை நானும் துண்டித்து அவர்களை நானும் புறக்கணிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா சொன்னான் என்ற ஒரு விஷயத்தை இப்போ இந்த புகாரி ரஹமத்துல்லாஹி அவர்களுக்கான ரிவாயத்துல இப்படி ஒரு செய்தி இருக்கின்றது என்ற ஒரு கூடுதல் செய்தியையும் இங்கு நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. இப்போ இதுதான் 315வது ஹதீஸு. இப்போ அடுத்தபடியாக 316வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஹதீஸும் வான்ஹு அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக தான் இருக்கு. அந்த ஹூடைய லமீரும் இந்த வரிசையாக இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. பாருங்க, ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. பால அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஜாஅ ரஜுலுன் ஒரு மனிதர் வந்தார், இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகாமையில் ஒரு மனிதர் வந்தார். ஃபகால அப்பொழுது கேட்டார், யா ரசூலல்லாஹ் அல்லாஹுடைய தூதரே, மன் அஹக்குன் நாசி பிஹுஸ்னி ஸஹாபதி என்பதாக ஒரு கேள்வி கேட்டார். அப்போ என் அழகிய நட்புக்கு, அதாவது என் அழகிய நட்புக்கு மனிதர்களில் அதிக தகுதியானவர், மக்களில் அதிகம் தகுதியானவர் யார் யார சொல்லலாம்? என்கிட்ட ஒரு அழகான நட்பு இருக்கு யார சொல்லலாம், ஒரு நட்பு துவம் என்கிட்ட இருக்கு, அந்த நட்பு இருக்கு, இந்த மக்கள்லேயே அதிகம் தகுதி வாய்ந்தவர் யார், யாரோட நட்பு நான் வைத்துக் கொள்றது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அந்த நபர் கேட்டாரு. அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உம்முக உன்னுடைய தாய் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். அப்ப கால அந்த மனிதர் சும்ம கேட்டார், சும்ம பிறகு மண் பிறகு யார் யார சொல்லல்லா என்று கேட்டார். அப்பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உம்முக உன்னுடைய தாய் தான் என்று இரண்டாவது முறையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ கால அந்த மனிதர் கேட்டார், தும்மமன் பிறகு யார் யார சொல்லல்லா என்று கேட்ட உடனே கால மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்முக உன்னுடைய தாய் தான் என்று சொன்னார்கள். கால பிறகு அந்த மனிதர் கேட்டார், தும்மமன் பிறகு யார் யார சொல்லலாம் என்று கேட்ட பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூக்க உன்னுடைய தந்தை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
அப்போ அந்த மனிதர் வந்து என்னுடைய நான் தோழமை வைக்கிறது யார் ரொம்ப சிறந்தவராக தகுதியுடையவராக இருப்பாருன்னு கேட்ட உடனே உன்னுடைய தாய், உன்னுடைய தாய், உன்னுடைய தாய் என்பதாக மூன்று முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கொடுத்தாங்க. பின்பு நான்காவது முறையாக தான் அபூக உன்னுடைய தந்தை என்பதாக சொன்னார்கள். அப்போ ஒருவன் தன்னுடைய தாயோடு தோழமை வைத்துக் கொள்வது, அந்த நட்பு வைத்துக் கொள்வது எந்த அளவிற்கு முக்கியம் என்பதை இதன் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, உங்களுடைய தாயோடு நீங்கள் நட்புறவில் இருந்து கொள்ளுங்கள்.
அப்போ அவர்களோடு நீங்கள் நட்பாக இருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்கள்ட்ட நீங்க சொல்லுங்க, எந்த ஒரு உதவியா இருந்தாலும் அவங்கள்ட்ட நீங்க கேளுங்க, எந்த ஒரு உதவியா இருந்தாலும் அவர்களுக்கு நீங்க செய்து கொடுங்க. அப்போ ஒரு நட்பாக நீங்கள் பழகி கொள்ளுங்கள், ஒரு தோழமையாக நீங்கள் பழகி கொள்ளுங்கள், ஒருவருக்கொருவர் நல்லபடியாக நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இது மூன்று முறை உம்மாவை சொன்னாங்க. அப்போ உம்மாவோடு நீ இரு, அதற்கப்புறம் உன்னுடைய வாப்பாவோடும் நீ நட்புறவில் நீ நல்ல ஒரு தோழமை உறவில் நீ இருந்து கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வந்த அந்த நபருக்கு சொல்லி தந்தார்கள் என்ற ஒரு செய்தியை நமக்கு இங்கு பதிவு செஞ்சு தராங்க. பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் சேர்ந்து இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இப்போ அடுத்தபடியாக இப்போ இதுதான் இந்த 316வது ஹதீஸ். இது ஒரு அசல் ரிவாயத். இப்போ இந்த ரிவாயத் இல்லாம மற்றொரு ரிவாயத்துல வந்த செய்தி அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்றாங்க பாருங்க. வஃபி ரிவாயத்தின் இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் உள்ளது, அறிவிப்பில் உள்ளது. அப்ப அந்த நபர் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, மன் அஹக்கு பி ஹுஸ்னி சுஹபதி, அழகான என்னுடைய நட்பிற்கு, என் அழகிய நட்பிற்கு அதிகம் தகுதியானவர் யார் யார சொல்லலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த நபர் கேட்டாரு. அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்முக, உன்னுடைய உம்மா என்பதாக சொன்னார்கள். பிறகு சும்ம உம்முக, பிறகும் உன்னுடைய உம்மா என்று சொன்னார்கள். சும்ம பிறகு உம்முக, உன்னுடைய உம்மா என்று சொன்னார்கள். சும்ம அபாக்க, பிறகு உன்னுடைய தந்தை என்று சொன்னார்கள். சும்ம பிறகு அதுனாக்க, உனக்கு நெருங்கியவர், அதுனாக்க உனக்கு நெருங்கியவர் என்று சொன்னார்கள். அப்போ இந்த செய்தியில எப்படி வருதுன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முறை அதே மாதிரிதான், உங்க உம்மா, உங்க உம்மா, உங்க உம்மா, உன்னுடைய தாய் தான் நட்பு வைப்பதற்கு மிக தகுதியானவர் என்று சொன்னார்கள். அடுத்தபடியாக உன்னுடைய தந்தை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதற்கு அடுத்தபடியாக தான் அடுத்தவர்கள் எல்லாம் சேருவார்கள். அப்ப அதனாக்கனா உனக்கு அடுத்தவர்கள்னா அந்த உன்னுடைய தாய் தந்தையர்கள் இல்லாத மற்றவர்கள். அப்போ அவர்கள்தான் அடுத்து உள்ள ஒரு விஷயம், அடுத்து நீ தன் நட்பு வைக்கிறது தகுதியானால் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள்.
சரிங்களா? இப்போ இந்த அசல் ரிவாயத்தை நம்ம பார்த்தாச்சு, இங்க வந்த ஃபுருவான எக்ஸ்ட்ராவான இந்த ரிவாயத்தை நம்ம பார்த்தாச்சு. இப்போ இதுல சொல்லப்பட்ட சில வார்த்தைகளுக்கான அர்த்தமும் விளக்கத்தையும் நமக்கு சொல்றாங்க பாருங்க. வஸ்ஸஹாபத்து, சஹாபத் என்று சொல்லாகிறது பிமான சுஹபதி, சுஹபத் என்ற அர்த்தத்தை கொண்டதாக இருக்கு. சுஹபத்னா நட்புறவு, தோழமை என்ற அர்த்தத்திற்கு தான் சஹாபத். இங்க பி ஹஸ்னி சஹாபத்தின் அந்த மனிதர் கேட்டாரா இல்லையா? இப்போ அந்த செய்தி இங்க சொல்லித்தராங்க. அப்ப அந்த அர்த்தத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான் சஹாபத் என்ற வார்த்தை என்பதை நமக்கு இங்கு தெளிவுபடுத்துறாங்க. இன்னும் வகௌலுஹு சும்ம அபாக்க, சும்ம அபாக் என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லாகிறது. ஹாக்கதா அவ்வாறே, ஹுவ அவ்வாறே அது இருக்கு, அது எப்படி இருக்கோ அப்படியே இருக்கு. ஹுவ மன்சூபுன் அதுவாகிறது நசபு செய்யப்பட்டதாக இருக்கு. பி ஃபிஅலின் மஹதூஃபின் போக்கப்பட்ட ஃபிஅலை கொண்டு நசபு செய்யப்பட்டதாக இருக்கின்றது. அப்ப அபூக்கன் தானே சொன்னாங்க மேல, சும்மா அபூக்கன் தான் மேல சொன்னாங்க. எங்க கால அபூக்கன் தான் சொன்னாங்க. அப்போ இங்க கீழே சும்மா அபாக் என்பதாக சொன்னார்கள். அப்ப அந்த போக்கப்பட்ட ஃபிஅலுக்கான போக்கப்பட்ட ஃபிஅலை கொண்டு மன்சூபாக நசபு செய்யப்பட்டதாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு தெளிவுபடுத்துறாங்க. அப்ப அந்த போக்கப்பட்ட ஃபிஅல் என்னன்னு பின்னாடி சொல்றாங்க பாருங்க. சும்மா அதாவது சும்ம பிர்ர அபாக்க, இந்த பிர்ர என்ற ஃபிஅல் தான் போக்கப்பட்ட ஃபிஅல். அப்ப இதனாலதான் உன்னுடைய தந்தைக்கு நீ நன்மை செய், நல்ல முறையில் நடந்து கொள். இப்ப அந்த பிர்ர என்ற ஃபிஅல் தான் மஹதூஃபான ஃபிஅலாக இருக்கின்றது என்ற ஒரு செய்தியை நமக்கு இங்கு பதிவு செய்து தராங்க. இப்போ வஃபி ரிவாயத்தின் இன்னும் மற்றொரு ரிவாயத்துல சும்மா அபூக்க, அபூக்க என்பதாகவே இருக்கு. சரிங்களா? அப்போ இங்க சும்மா அபாக்க என்பதாக இருந்துச்சா இல்லையா? அதல்லாத மற்றொரு ரிவாயத்தைகள்லாம் சும்மா அபூக்க என்பதாக வரக்கூடியதாகவும் இருக்கின்றது என்ற செய்தியை நமக்கு இங்கு சொல்லித்தராங்க. வஹாதா இன்னும் இதுவாகிறது வாதிஹுன் இதுவே தெளிவானதாக இருக்கும். சும்மா அபூக்க வருதா இல்லையா? அபாக்க விட அபூக்க என்பதுதான் தெளிவானதாக சிறப்பானதாக இருக்கும் என்ற ஒரு செய்தியையும் நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இதுதான் 316வது ஹதீஸாக இருக்கு. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ நட்பு வைக்கிறதிலேயே அதிகம் தகுதியானவர் உன்னுடைய தாய், அதற்கடுத்து உன்னுடைய தந்தை என்று பெற்றோர்களை தான் முன்னிலைப்படுத்தினார்கள். அப்ப பெற்றோர்களுக்கு முன்னுரிமைப்படுத்தி இந்த ஒரு விஷயத்தை சொல்றதன் காரணமாக தான் இந்த ஒரு செய்தி இங்க பதிவு செய்யப்படுவதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபின் கீழே இந்த பாடத்தின் கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
அப்போ இன்றைய பாடத்துல இந்த 315வது ஹதீஸும் இந்த 316வது ஹதீஸிற்கான தர்ஜுமாவையும் அர்த்தத்தையும் அதற்கான விளக்கத்தையும் கூடுதல் செய்திகளை எல்லாம் பற்றி முழுமையாக நம்ம பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த 317வது ஹதீஸை குறித்தான செய்திகள், அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்கள், அதுல சொல்லப்படக்கூடிய தர்ஜுமாக்களை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.